Dua can change anything. சீக்கிரமாக நீங்கள் குட் நியூஸ் சொல்ல போகிறீங்க, நீங்கள் அம்மா ஆக போகிறீங்க. நம்மளுக்கு லைஃப்பில் வந்து யாருன்னா ஒருத்தவங்க நம்மளுக்காக இருந்தால் போதும். உனக்கு குழந்தை இருக்கும், உனக்கு குழந்தை இல்லையா, அதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கும், நம்மளுக்கும் கஷ்டம் இருக்கும். நம்மளும் என்னடா இது மற்றவங்களாம் பார்க்கும்போது ஆசை வரும், ஏக்கம் வரும், எல்லாம். Hi hello friends, welcome to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதுதான் நீங்கள் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் என் வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய கமெண்ட்க்கு வந்து ரிப்ளை பண்ணவங்க எல்லாருக்கும் இன்னொரு நான் விஷயம் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். அதான் அந்த பேபி இல்லை அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன் போட்டிருந்தேன் அதுக்கு வந்து ஃபஸ்ட் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பேபி இல்லை அப்படின்றதுக்காக ஃபீல் பண்ணுறீங்க, உன்னை உங்களை மாதிரி தான்க்கா நானும் அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக டெஃபினட்டாக இந்த இயர் உங்களுக்கு பேபி நிற்கும். நான் நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். டெஃபினட்டாக நான் ப்ரே பண்ணிட்டு தான் வந்தேன். அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான். நான் நான் வேறு எந்த மூலியமாகவும் சொல்ல முடியாது, வீடியோ மூலியமாக தான் நான் உங்ககிட்ட சொல்ல முடியும். ஸோ நான் வீடியோவாகவே எடுத்து சொல்லிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் எடு எடுக்கிறேன் உங்களுக்காக தான். டூ இயர்ஸ் பேபி இல்லைனாலும், த்ரீ இயர்ஸ் பேபி இல்லைனாலும், எத்தனை இயர்ஸ் டென் இயர்ஸ்னாலும் பரவாயில்ல, ஒன்றுமே இல்லை, கண்டிப்பாக பேபி பிறக்கும், பிறக்காமல் போகாது. நான் ஏன்னா நம்ம வந்து நம்ம மனசறிஞ்சு நம்ம யாருக்குமே எந்த ஒரு தப்புமே நம்ம செஞ்சுருக்க மாட்டோம். யார் மனசையும் நம்ம தெரிஞ்சோ தெரியாமல் ஏதாச்சும் கஷ்டப்படுத்தியிருப்போம். ஏன்னா அந்த சுச்சுவேஷன் நம்மளுக்கு அப்படி ஆயிருக்கும். நம்ம யாரையுமே கஷ்டப்படுத்தினது இல்லை. நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுவோம், பட் அப்புறமா வந்து பெஸ்ட்டாக ட்வின்ஸ் பேபியாக பிறக்கலாம். அழகாக நம்ம நினைக்கிற பேபி நம்மளுக்கு அழகாக செம்மையாக கடவுள் நம்மளுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. இப்படி நம்ம தூக்குற நாள் வரும் பாப்பாவை. நானும் என்னோடய பாப்பாவை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி உங்ககிட்ட நான் வீடியோ பேசுகிற நாள் வரும். நீங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிற நாள் வரும், சீக்கிரமாகவே வரும். நான் டெஃபினட்டாக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு எனக்கு கமெண்ட் பண்ண நீங்கள்லாம் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள். நான் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன் உங்களுக்காக, அதை நான் நிறைவேற்றி நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன் கண்டிப்பாக. அப்போ நான் உங்கள் கமெண்டில் மென்ஷன் பண்ணி உங்களுக்காக தான் இந்த வேண்டுதல் நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுவேன், டெஃபினட்டாக நான் போடுவேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு ஒரு சின்ன ஸ்மைல் உங்களுக்கு வரும்ல, அந்த ஸ்மைல் எப்பயுமே வச்சுக்கோங்க. லைஃப்பை வந்து ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் ஹாப்பியாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஹஸ்பண்ட் கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள், உங்கள் சிஸ்டர்ஸு பிரதர்ஸு இந்த மாதிரி யார் கூட இருந்தால் நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்களோ மோஸ்ட்லி அவங்க கூடயே டைம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நம்ம தனியாக இருந்தால் நம்ம கண்டிப்பாக யோசிப்போம், நம்ம ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் இது கிடையாது, என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம தாங்கிக்கலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், அந்த மாதிரிலாம் நம்ம கிடையாது. நம்மளுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கும், நம்மளுக்கும் கஷ்டம் இருக்கும். நம்மளும் என்னடா இது மற்றவங்களாம் பார்க்கும்போது ஆசை வரும், ஏக்கம் வரும், எல்லாமே இருக்கும் தான்.
ஆனால் கண்டிப்பாக நடக்கும், ஓகேவா? நம்ம நல்லா படிக்கலைன்னா ஓகேவா, நம்ம தப்பு. நம்ம ஒழுங்காக வேலை செய்யலைன்னா அது நம்ம தப்பு. ஏன்னா அது நம்ம கிட்ட இருக்குது. படிப்பு எல்லாருக்கும் ஒரே மாதிரி புத்தி தான். நீ படிக்கலைன்னா அது உன்னோட தப்பு. கிட்ட வந்து நிறைய காசு இல்லை, ஓகேவா? ஆனால் நீ கருப்பாக இருக்கியோ, நீ அழகாக இருக்கியோ, நீ அழகாக இல்லையோ, உனக்கு குழந்தை இருக்கோ, உனக்கு குழந்தை இல்லையோ, அதெல்லாம் நம்ம கிட்ட கிடையாது, இந்த கடவுள் கிட்ட தான். எனக்கு இந்த கண்ணு வேணாம்ப்பா, எனக்கு வேறு மாதிரி கண்ணு வேணாம், நம்ம எடுத்து வச்சுக்க முடியாது. எனக்கு இந்த மூக்கு வேணாம்ப்பா, வேறு மூக்கு வேணாம், நம்ம எடுத்து வச்சுக்க முடியாது. ஏன்னா இதுதான் வாழ்க்கை. நம்ம அப்படி அப்படி இருக்கணும்னா அது அப்படி அப்படி தான் இருக்கும். நம்ம பிறக்கும் போதே நம்ம தலையில் எழுதியாச்சு. ஆனால் வேண்டுதல், இந்த என்ன சொல்லுவாங்க, துவா can change anything, everything. என்ன வேணால் சேஞ்ச் பண்ணும். நம்ம ஒரு ஒரு ப்ரேயர் வந்து எப்படி இருந்தவங்கள எப்படியோ வேணால் ஆக்கும். நீங்கள் வந்து ப்ரேயர் மட்டும் பண்ணுங்கள், மருந்து எடுத்துக்கோங்க. என்ன உங்களுக்கு லைஃப் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு மாறுங்க. என்கிட்ட வந்து நிறைய காசு இல்லை, உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் நான் போட ஆரம்பிப்பேன். ஏன்னா எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எல்லாமே தெரியும்னா எல்லாமே இல்லை, எனக்கு மோஸ்ட்லி சிலது வந்து தெரியும். ஆனால் என்னால் வந்து அதை அஃபோர்ட் பண்ண முடியல. என்கிட்ட உண்மையான ஓப்பனாக சொல்ல போனால் இதுதான், என்னால் அஃபோர்ட் பண்ண முடியல. அதனால என்னோடய ஹெல்த் லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் தள்ளுப்படுதே தவிர மற்றபடி எனக்கு ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. நம்ம கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு மாறுங்க. கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. அது உங்கள் சாமியாக இருக்கட்டும், எந்த சாமியாக இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும், உங்களுக்குன்னு ஒரு ஹோப் இருக்கும்ல, நான் இந்த கோவிலுக்கு போனால் எனக்கு நல்லது, இந்த கோவிலுக்கு போனால் எனக்கு இது. நிறைய கோவிலுங்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, எப்படி சொல்கிற, அல்லா கிட்ட ப்ரே பண்ணுங்க, இல்லை ஜீசஸ் கிட்ட ப்ரே ப்ரே பண்ணுங்க. இதுமாதிரி கோவிலில் கூட இந்த மாதிரி புட்லூர், அப்புறம் எனக்கு சரியாக தெரியல, இந்த மாதிரி கோவில்ஸ்லாம் சொல்லுவாங்கள்ல, இந்த முருகன் கோவில்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த கோவிலுக்கெலாம் போய் ட்ரை பண்ணுங்கள். வேண்டுதல் மனசார நீங்கள் வேண்டுங்க. நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நான் உங்களுக்காக நான் என் கையால் நான் செஞ்சு ஒரு நாள் நானும் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறேன். அதையும் நான் வீடியோவாக எடுத்து போடுறேன். இது வந்து நீங்கள் எப்படி வேணால் நினச்சிக்கோங்க, பட் நான் மனசார நான் செய்கிறேன். ஒரு சிஸ்டராக நான் உங்களுக்கு செய்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கீங்க சிஸ்டர் சிஸ் அப்படி தான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க. அதே மாதிரி தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். நானும் உங்களுக்காக கண்டிப்பாக பண்ணுறேன். நீங்கள் வந்து ஆனால் இதே நினச்சி கவலைப்படாதீங்க. டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம லைஃப் மாறிடும். இப் இப்படின்றதுக்குள்ளே எப்படி வேணால் மாறலாம். ஒரே ஒரு இதுதான், ஒரு நிமிஷம் தான். கண்டிப்பாக நீங்கள்லாம் சீக்கிரமாக பேபி உங்களுக்கு பிறக்கணும்னு நான் உண்மையாக மனசார நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்றேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் ஒரு ஒரு டூ மினிட்ஸ் எங்கள் எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ரே பண்ணிக்கிட்டாலே போதும், வேறு எதுவுமே வேண்டாம். ப்ரே பண்ணிக்கிட்டு நீ உங்களுக்கு எத்தனையோ பேர் ஃபீல் பண்ணுறாங்க, அது எல்லாமே ஃபீல் பண்ண அதை என்ன சொல்கிறது, எத்தனையோ பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்காக ஒரு சின்ன ஒரு ப்ரேயர் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எனக்காக எங்களுக்காக பண்ணுங்கள். நாங்கள் எல்லாரும் ஹாப்பியாக இருப்போம், நம்ம எல்லாரும் ஹாப்பியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், ஜாலியாக இருப்போம்.
என்ன சொல்கிறது. அப்புறம் இன்னும் ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன். யாருக்குன்னா மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா தயவுசெய்து குட் நியூஸ் இருக்கான்னு கேட்காதீங்க. குட் நியூஸ் வந்து அவங்களே சொல்ல போகிறாங்க. குட் நியூஸ் இல்லைன்னா இந்த மாதிரி கேட்குறது முதல்ல நிறுத்தினாலே பாதி பிரச்சனை இருக்காது. இப்போ எனக்கே எனக்கு தைராய்டு இருக்குது, பிசிஓஎஸ் இருக்குது, எனக்கும் உடம்பு ஏறுது தொப்பை போடுது. ஆனால் இதுக்கு எல்லாமே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, மாசமாக இருக்கியா, நாலு மாசமாக இருக்கியா. இதில் வந்து உண்மையாக பாசமாக கேட்குறது ஒரு விதம், அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். வேணும் நெக்கலாக கேட்பாங்க, என்ன மாசமாக இருக்க, ஆ எவ்வளோ நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி அப்படிலாம் கேட்பாங்க. அப்படிலாம் உனக்கெல்லாம் பதிலே சொல்ல தேவையில்லை எனக்கு, நீ போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய்க்கினே இருக்கணும். நீங்கள் வந்து மனசுக்குள்ளே எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. நான் என்னோடய சஜஷன், எனக்கு ஃபோர் இயர்ஸ் ஆகுது ஓகேவா மேரேஜ் ஆகி, எனக்கு நல்லா பயங்கரமாக ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் நம்ம அதெல்லாம் மனசில் இந்த மூமெண்ட்டை நீங்கள் லைஃப்பில் வாழுறீங்களா? உங்கள் ஹஸ்பண்ட் கூட இத்தனை நீ இத்தனை நிமிஷம் நீங்கள் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணியிருக்கலாம், இல்லை விதியன்னு கல்யாணம் பண்ணியிருக்கலாம், இல்லை எப்படி வேணால் கல்யாணம் பண்ணியிருக்கலாம். பட் நம்ம வந்து ஒன்றா தான் இருக்கிறோம். அந்த டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது, பாப்பா இல்லைனாலும் இருந்தாலும் உங்களுக்காக உங்கள் ஹஸ்பண்ட் இருக்காரா? உங்கள் ஃபேமிலியில் யாருன்னா ஒருத்தவங்க உங்களுக்கு கவலைப்படும், இது இந்த பொண்ணு கவலைப்படுதுன்னு அவங்க யோசிக்கிறாங்களா? அது போதும் நம்மளுக்கு. லைஃப்பில் வந்து யாருன்னா ஒருத்தவங்க நம்மளுக்காக இருந்தால் போதும், அவங்களுக்காக நம்ம வாழ்ந்துகிட்டே போகலாம். பாப்பா இருக்குதா தான் நம்ம, இல்லைன்னா நம்ம இல்லை அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. சீக்கிரமாக உங்களுக்கு பாப்பா பிறக்கும். நீங்கள் இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க ப்ளீஸ். நான் உண்மையாக சொல்கிறேன், உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுத்து பாருங்கள், ஏதோ ஃபன் வீடியோ பாருங்கள். இல்லை நம்ம லைஃப்பில் நம்ம பேசிகிட்டு இருப்போம்ல, ஏதாவது ஒரு காமெடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசியிருப்போம், இல்லை ஃபேமிலியில் பேசியிருப்போம், அந்த காமெடி நம்மளுக்கு நினச்சாலே சிரிப்பு வரும். இப்போ நான் ஏதாவது காமெடி நினைப்பேன், எனக்கு சிரிப்பு வந்துடும். அந்த மாதிரி ஏதாவது காமெடி நினைங்க. இப்போ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா, இந்த டைம் உங்களுக்கு இப்படி தோணுதா, எனக்கு வந்து என்ன பண்ண தெரியல, இருக்க இருக்கவே பிடிக்கல, எனக்கு செத்துடலாம் அப்படின்னு தோணுதா, அப்போது ஏதாவது காமெடி நினைங்க. இல்லை யார்கிட்ட பேசினா யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க லைஃப்பில், இவங்ககிட்ட பேசினா நம்ம சரியாகும். இல்லை அந்த மாதிரி யாருமே இல்லை, எல்லாருமே நம்மளுக்கு ஃபேக் தான் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் தயவு செய்து ப்ரே பண்ணுங்க. கிளம்பி போய்கிட்டே இருங்க. தர்காவுக்கு போகிறீங்களா, சர்ச்சுக்கு போகிறீங்களா, இல்லை தொழுக போகிறீங்களா, இல்லை கோவிலுக்கு போகிறீங்களா, இல்லை எங்கே வேணால் போங்க, ஆனால் கிளம்பி போய்கிட்டே இருங்க. அந்த இடத்துல இருக்காதிங்க. அந்த இடம் உங்களுக்கு நெகட்டிவ் வைப் கொடுக்குதா, அது வீடாக இருந்தாலும் சரி, கிளம்பி கொஞ்ச நேரம் வெளியே போயிடுங்க. வெளியே நாலு பேரை பாருங்கள், அழுதுகிட்டே போங்க, ரோட்டில் அழுதுகிட்டே போங்க, மூஞ்ச கூட மூடிக்கோங்க, அழுதுகிட்டே போங்க. கோவிலில் ப்ளசண்ட்டாக, சர்ச்சில் எங்கே வேணால் ப்ளசண்ட்டாக அமைதியாக உட்காந்து அழுது மனசார சொல்லுங்கள். ஏன்னா நம்மளை பார்த்து சிரிக்க மாட்டாங்க, நம்மளை கமெண்ட் அடிக்க மாட்டாங்க, நம்மளை பற்றி பின்னாடி பேச மாட்டாங்க, நம்மளை பற்றி எதுவுமே பேச மாட்டாங்க. ஏன்னா நம்ம பேசுகிறது வந்து சாமிக்கிட்ட. ஸோ நம்மளை பற்றி எந்த ஒரு கமெண்ட்டும் பண்ண மாட்டாங்க. நம்ம தோன்றதெல்லாம் பேசி அழுது, எப்பா என் பாரத்தை எடுத்து வச்சுட்டேன், இதுக்கு நீ தான் எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக கிளம்பி வீட்டுக்கு வாங்க. மறுபடியும் ரொட்டீன் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ரொட்டீன் பண்ணி தான் ஆகணும், நம்ம சமைச்சு தான் ஆகணும், நம்ம சமைச்சா தான் இவங்கெல்லாம் சாப்பிட முடியும். ஸோ நம்ம அந்த ரொட்டீனுக்கு போய் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? தயவு செய்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க.
கஷ்டப்படாதீங்க. நீங்கள் வந்து நீங்கள் தப்பே பண்ணல, நீங்கள் தப்பே பண்ணாமல் நம்ம ஏங்க ஃபீல் பண்ணணும்? நம்ம வேணும்னு பண்ணுறோமா? பாப்பா வ வர பாப்பாவையே நம்ம வேணான்னு சொல்கிறோம், அது நம்ம ஃபீல் பண்ண வேண்டாம். நான் அதுதான் நான் சொல்லுவேன். நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். எப்பவுமே சொல்கிற மாதிரி சொல்கிறேன், நான் இருக்கேன், நான் ப்ரே பண்ணுறேன். இந்த வீடியோஸ் பார்க்குற நம்ம என்னோட நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேமிலி எல்லாருமே உங்களுக்காக கண்டிப்பாக ப்ரே பண்ணுவாங்க. சீக்கிரமாக நீங்கள் குட் நியூஸ் சொல்ல போகிறீங்க, நீங்கள் அம்மாவாக போகிறீங்க, அதை நீங்கள் எனக்கு கமெண்டில் பின் பண்ண போகிறீங்க. நானும் வெயிட் பண்ணுறேன் உங்களுக்காக ஒரு சிஸ்டராக கண்டிப்பாக நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் சீக்கிரம் இந்த பதிலை சொல்லணும், ஓகேவா? சீக்கிரம் சொல்லிடுங்க. நீங்கள் அதுக்கு மெயின் காரணம் ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, எங்கன்னா போயிட்டு வாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நீங்கள் ரெண்டு பேர் மட்டுமே எங்கேயாச்சும் ஜாலியாக போயிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்க. அண்டு எங்கேயாவது லாங் ட்ரைவ் போங்க. உங்களுக்கு நெகட்டிவ் வைப் தர்றதை எல்லாத்தையும் தள்ளி வச்சிருங்க. நெகட்டிவ் வைப் நம்மளுக்கு எப்பயுமே நெகட்டிவ், ஏன்னா நம்மளே நெகட்டிவாக தான் இருக்கோம். நம்ம நம்ம இதெல்லாம் நினைக்கிறதே பெரிய விஷயம். நம்மளுக்குள்ளே இன்னொருத்தவங்க வந்து நெகட்டிவ் தாட் பண்ணுறாங்கன்னா அதை நம்ம தேவையே இல்லை, அதை நம்ம நவுத்தி வச்சுருங்க. என்னென்ன பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு லைஃப் ஸ்டைல் மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ் இருக்கவே கூடாது. லைஃப் ஸ்டைல் நல்லா தண்ணி குடிங்க, நல்லா ஃபுட்டாக எடுத்துக்கோங்க, காய்கறி அதிகமாக எடுத்துக்கோங்க, கீரை அதிகமாக எடுத்துக்கோங்க. லைஃப் நான் கண்டிப்பாக நான் ப்ராமிஸாக சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் லைஃப் ஸ்டைல் மாற்றினீங்கன்னா நிறைய சான்சஸ் இருக்குது நம்மளுக்கு. நிறைய லைஃப் ஸ்டைல் மீந்து போனதில் சாப்பிடாதீங்க, விடுங்க பரவாயில்ல, இது மீந்துச்சு நம்ம சாப்பிட்டா தானே அப்படின்னு நினைக்காதீங்க. நல்ல ஃபுட்டாக சாப்பிடுங்க. மீந்துச்சுன்னா பரவாயில்ல, எடுத்து கொட்டிடுங்க. அந்த நாய் கூட ஒரு ஜீவன் தானே, அது சாப்பிட்டுக்கும். நம்ம வேஸ்ட் பண்ணி தேவையில்லாமல் காவால கொட்டுறது ஏதாவது ஒரு ஜீவன் சாப்பிட்டுக்கும். அந்த மாதிரி பண்ணுங்க. ம் லைஃப் ஸ்டைல் மாற்றுங்க, ஓகேவா? ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணுங்கள். ஹாப்பி பிளேஸ், உங்களுக்கு எந்த பிளேஸ் ஹாப்பியாக இருக்கோ அது பண்ணுங்கள். வீட்டில் வந்து உங்களை அட்ராக்ட், வீடு வந்து கொஞ்சம் குப்பையாக இல்லாமல் எப்படி சொல்கிறது, இந்த இந்த மாதிரி ஃபிஷ் டேங்க் ஃபிஷ் டேங்க் கண்டிப்பாக வாங்கி வைங்க. ஃபிஷ் டேங்க்கு, இந்த பேர்ட்ஸு, இந்த செடிங்கள், இந்த மாதிரிலாம் வாங்கி உங்கள் கான்சன்ட்ரேஷனெல்லாம் அப்படியே தள்ளி வச்சுருங்க. ஏன்னா உங்களுக்கு இப்போ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா, நான் இப்போ மீன் தொட்டியே பார்த்துட்டே இருப்பேன். ரெண்டு நிமிஷம் பார்ப்பேன், மூணாவது நிமிஷம் அது பண்ணுறதை நான் ரசிக்க ஆரம்பிச்சிருவேன். இந்த மாதிரி உங்கள் மைண்டை நீங்கள் டைவெர்ட் பண்ணுங்கள். புக்ஸ் படிங்க, இல்லை புக்ஸ் படிங்க, வீடியோஸ் பாருங்கள், ஃபன் வீடியோஸ் பாருங்கள், ஃபன்னி வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருங்க, சிரிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க, பழைய நிலைமைக்கு போங்க. இது உங்களுக்கு வயசெல்லாம் ஆயிடல, எல்லாரும் நம்ம சின்னவங்க தான். பழைய நிலைமைக்கெலாம் போயிட்டு நினச்சி பாருங்கள். மெமரிஸ் நம்ம போக முடியாது பழைய நிலைமைக்கு, ஆனால் நம்ம மெமரிஸ் கண்டிப்பாக போகும். அந்த மெமரிஸ் ரீக்ரியேட் பண்ணுங்கள். அந்த மெமரிஸ்லாம் நினச்சி பாருங்கள், நினச்சி பார்த்து பார்த்து சிரிங்க, ஹாப்பியாக இருங்க. இதெல்லாமே தள்ளி வச்சுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பாப்பா பிறக்கும், பேபி பிறக்கும். ஆனால் பேபி இல்லைன்ட்டு தயவு செய்து யாரும் கேட்காதீங்க. உங்களுக்கு பாப்பா இல்லையா, எத்தனை நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி, இன்னும் இல்லையா, அது ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டியதானே, இந்த மாதிரி தயவு செய்து எதுவுமே சொல்லாதீங்க. உண்மையாக உங்களுக்கு பாசம் இருந்தால், உண்மையாக அந்த இடம் போனால் சரியாகும்னா அப்படி சொல்லுங்கள். இங்கே போங்க, இங்கே சரியாகும், இந்த வேண்டுதல் பண்ணுங்க சரியாகும், இந்த மாதிரி மட்டும் சொல்லுங்க. தவிர கஷ்டப்படுத்த மாதிரி ஒரு நிமிஷம் கூட பார்த்துறாதீங்க ப்ளீஸ். அது வந்து ரொம்ப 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 கஷ்டமாக இருக்கும். இந்த வீடியோஸ் பார்க்குற யாராக இருந்தாலுமே நெக்ஸ்ட்டு நீங்கள் யாருன்னா பா கேட்க போகிறீங்கன்னா இந்த வார்த்தையை கேட்காதீங்க, ஓகேவா? பாப்பா எப்போ பிறக்கும், கல்யாணம் எப்போ ஆகும், இந்த மாதிரி கொஷினை, எப்போ நீ வேலைக்கு போக போகிற, எப்போ தான் நீ படிப்பு முடிக்க போகிற, எப்போ தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற, இந்த மாதிரி கேட்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது அவங்க லைஃபு, அவங்களுக்கு தெரியும் எப்போ கல்யாணம் பண்ணணுன்ட்டு, அவங்களுக்கு தெரியும் எப்போ குழந்தை பிறக்கும்ன்ட்டு. இதெல்லாம் நம்ம கையில் இல்லை, நம்ம தலையில் எழுதி வச்சிருக்கிறது தான் நடக்கும். நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்காது, எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, மூச்சு விடாமல் பேசிட்டேன். என்னாச்சு வை ஃபோன் வந்து திடீர்னு? ஓகே, ம் மூச்சு விடாமல் பேசிட்டேன். ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா கண்டிப்பாக மன்னிச்சிடுங்க. எனக்கு வந்து என்ன சொல்கிறது, நான் வந்து ஹிட் ஆகிட்டே வரேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ஹேட்டர்ஸ் வந்து அதிகமாகிக்கிட்டே போகிறாங்க. ஒ ஒருத்தவங்க வந்து பேட் கமெண்ட் பண்ணாங்க, இப்போ ஒரு நாலஞ்சு பேர் பண்ணுறாங்க. நம்மளை யாருன்னா வெறுத்தாலே நம்ம வந்து வளர்ந்துட்டு வரோம் தான் அர்த்தம். வெறுக்கிறவங்க எது பண்ணாலும் வெறுப்பாங்க. நீ என்ன வேணால் நல்லது பண்ணு, அது கெடுதல் சொல்கிறதுக்கும் ஒரு ஆள் இருப்பாங்க. ஸோ இந்த ஹேட்டர்ஸ் கிட்டேருந்து நான் எப்படி தப்பிக்கணுன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன கமெண்ட்ஸ் பார்த்துட்டு, பெரிய பெரிய கமெண்ட்ஸ் பார்த்துட்டு, இந்த சின்னோண்டு என்னை திட்டுற கமெண்ட்ஸ்லாம் எனக்கு ஒரு விஷயமா இல்லை, அதை நான் தள்ளி வச்சிடறேன். நீங்கள் எனக்கு இருந்தால் எனக்கு போதும், நீங்கள் எனக்கு கவலைப்படக்கூடாது. இனிமேல் என்னோடய கமெண்ட்டில் யாரும் நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது, நீங்கள் ஹாப்பியாக தான் இருக்கணும். என்ன நான் இருக்கேன், நான் ப்ரே பண்ணுறேன், எனக்காக நீங்கள் எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க. நம்ம ஹாப்பியாக நம்ம லைஃப் வாழலாம், ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பாய் பாய் பாய். ஃபீல் பண்ணாதீங்க.